அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போறது தெரு நாய்கள் குறித்து தான். டெல்லியில் சுற்றி திரியும் தெருநாய்களை 8 வாரங்களில் பிடித்து காப்பகங்களில் அடைக்க மாநகராட்சிக்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாடு முழுவதும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அதிகமாக குழந்தைகள் தெருநாய் கடிக்கு உள்ளாகும் செய்தி நாள்தோறும் வெளிவருகிறது. பொதுநல வழக்காக தாக்கல் செய்யப்பட்டு தாமாக விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட சுப்ரீம் கோர்ட் நாய்களை பிடித்து கருத்தடை செய்த பின்னர் மீண்டும் அதனை பிடித்த இடத்திலேயே விடுவதில் என்ன பயன் உள்ளது என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினார்கள். தெருநாய்க்கடி சம்பவங்கள் அதிகரித்து வருவதால் மோசமான சூழலை எதிர்கொள்ள உடனடி நடவடிக்கை அவசியம் என்று தெரிவித்த நீதிபதிகள் தெருநாய்களை உடனடியாக பிடிக்கவும் அவற்றை காப்பகங்களில் அடைக்கவும் உத்தரவிட்டனர். இது தொடர்பாக வழிமுறைகளையும் நீதிபதிகள் வெளியிட்டனர். தெருநாய்களுக்கான காப்பகங்களை 8 வாரங்களுக்குள் உருவாக்க வேண்டும். தெருநாய்களுக்கு கருத்தடை, அறுவை சிகிச்சை, தடுப்பூசி செலுத்த போதுமான நபர்கள் இருக்க வேண்டும் என்று உத்தரவிட்டனர். மீண்டும் தெருநாய்களை தெருவில் விடக்கூடாது என கூறிய நீதிபதிகள் காப்பகங்களில் சிசிடிவி கண்காணிப்பு அவசியம் என அறிவுறுத்தினர். அடுத்த 6 முதல் 8 வாரங்களுக்குள் தெருநாய்களை பிடிக்க வேண்டும் என கூறிய நீதிபதிகள் தெருநாய்களை பிடிப்பதை தனி நபரோ அமைப்போ தடுத்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினர். ஒவ்வொரு நாளும் எத்தனை நாய்கள் பிடிக்கப்படுகின்றன என்ற எண்ணிக்கையை பராமரிக்க வேண்டும் என தெரிவித்த நீதிபதிகள் காப்பகத்திலிருந்து ஒரு நாய் விடுவிக்கப்பட்டாலும் கடும் நடவடிக்கை பாயும் என எச்சரித்தனர். தெருநாய்க்கடி தொடர்பாக புகார் அளிக்க ஒரு வாரத்துக்குள் தனி உதவி எண் உருவாக்கப்பட வேண்டும் என்று புகார் அளிக்கப்பட்ட 4 மணி நேரத்தில் சம்பந்தப்பட்ட தெருநாயை பிடிக்க வேண்டும். தெருநாய்களுக்கான தடுப்பூசி இருப்பு குறித்து பராமரிக்க வேண்டும் என உத்தரவிட்டனர் சுப்ரீம் கோர்ட் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள். இந்த உத்தரவு இந்தியா முழுவதும் தான். இதையடுத்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் மதுரை KK நகரை சேர்ந்த சரவணன் என்பவர் வழக்கு தொடுத்தார். மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் சாலைகளில் சுற்றித் திரியும் தெருநாய்களை கட்டுப்படுத்த உத்தரவிடக் கோரிய வழக்கில் உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் தமிழ்நாடு அரசுக்கு உயர்நீதிமன்றம் மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. உள்ளாட்சி அமைப்புகள், மாவட்ட ஆட்சியர்கள் உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் தலைமை செயலாளர் சுற்றறிக்கையை அனுப்ப வேண்டும். சாலைகளில் சுற்றித் திரியும் தெருநாய்களால் தமிழ்நாடு முழுவதும் பல உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். இனிமேல் தெருநாய்களின் தொல்லையிலிருந்து நமக்கு நல்ல தீர்ப்பு கிடைத்துள்ளது. இந்த தெருநாய்கள் எப்படி உருவாகின்றன என்று பார்ப்போம். தெருநாய்களுக்கு இழைக்கப்படும் அநீதி என்று சிலர் மேல்முறையீட்டுக்கு சென்றிருக்கிறார்கள், சிலர் கண்ணீர் வடிக்கிறார்கள். சினிமா பிரபலங்கள், செலிபிரிட்டிகள், பணக்காரர்கள், இயக்குநர்கள், விலங்கு நல ஆர்வலர்கள், உயிர்நேயவாதிகள், நாய்கள் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள் தெருநாய்களுக்கு இரக்கம் காட்ட ஒரு கூட்டம் மிகப்பெரிய இடியா அமைஞ்சிருக்கு. இந்த விலங்கு நல ஆர்வலர்கள், நாய்கள் மீது அன்பு கொண்டவர்களுக்கு இந்த உலகம் என்பது அனைத்து உயிர்களுக்கும் தான், தெருநாய் மட்டும் என்ன பாவம் செய்தது என்று வருந்துகிறார்கள். இப்படி தெருநாய்களுக்காக கண்ணீர் விடுபவர்கள் மனிதர்களுக்காக வருந்துவது இல்லை. மக்கள் கொத்து கொத்தாக கொலை செய்யப்பட்ட போது அமைதியாக இருந்தவர்கள் நாய்களுக்காக இவர்கள் துடிக்கிறார்கள், பேரணி போராட்டம் எல்லாம் நடத்துகிறார்கள். எங்கடா இருந்தீங்க இவ்வளவு நாளா என்றுதான் நமக்கு கேட்க தோன்றுகிறது. சக மனிதன் மனிதனை வெட்டி கொலை செய்கிறான், குண்டு வச்சு கொலை செய்கிறான். சில பேர் சில இனத்தை அழிக்கணும்னு இராணுவத்தை வச்சு கொல்றான், பட்டினி கடந்து சாவுறான். பல இடங்கள்ல பட்டினி சாவு நடக்குது. அப்போல்லாம் இந்த விலங்கு நல ஆர்வலர்கள் கோமா ஸ்டேஜில் இருக்காங்க. தெருநாய்களுக்கு ஒரு கஷ்டம்னதும் தெருவில் இறங்கி பேரணி நடத்துகிறாங்க. பல பள்ளி செல்லும் குழந்தைகளை தெருநாய்கள் கடித்து குதறி இருக்கு. மருத்துவ செலவுக்கு பணம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. இந்த குழந்தைகளை தெருநாய்கள் கடித்து குதறும் வீடியோவை பார்க்கும்போது நமக்கே வேதனையாக இருக்கு. தெருநாய்க்கடியால் ராபிஸ் நோய் தொற்று அதிகரிக்குதுன்னு சொல்கிறாங்க. முதன் முதலாக மனிதன் வேட்டைக்கு பயன்படுத்தினது விலங்கு நாய் தான். காட்டுக்குள்ள மரநாய், செந்நாய், ஓநாய் இருக்கு. அதோட இனம்தான் நம்மளோட இருக்கிற நாய்கள். ஓநாய் இனத்தை சார்ந்தது தான் இப்போ இருக்கக்கூடிய தெருநாய்கள்லாம். இந்த ஓநாய்கள் கூட்டம் கூட்டமாக தான் வாழும். அதே போல் இந்த தெருநாய்களும் கூட்டம் கூட்டமாக தான் திரியும். இந்த நாய்களை வேட்டைக்கு பயன்படுத்திய மனுஷன் அதுக்கு மோப்ப சக்தி இருக்கு, நன்றி உணர்வு இருக்குன்னு மனிதன் தன்னோட பாதுகாப்புக்கு காவலுக்கு பயன்படுத்த ஆரம்பித்தான். ராஜபாளைய நாய் இப்படி பல வகையான தினுசான 2000 ரூபாய் முதல்ல 2 லட்சம் வரை கொடுத்து வாங்கி தன் வீடுகளில் வளர்க்க ஆரம்பித்தாங்க. அது போடும் குட்டிகளை வளர்க்க முடியாமல் பராமரிக்க முடியாமல் 1-2 நாய் போதும்னு குட்டிகளை தெருவில் விட ஆரம்பித்தாங்க. இப்படித்தான் தெருநாய்களோட எண்ணிக்கை அதிகமானது. பணக்காரர்கள் அதிக விலை கொடுத்து நாய்களை வாங்குவது நாளுக்கு நாள் 4 நாள் அந்த நாயோட திரிவாங்க. அப்புறம் வீட்டில் கட்டியே போட்டுருவாங்க. நாய்களை கட்டி போடவே கூடாது, பிரித்து வைக்கவும் கூடாது. நாய்களுக்கு வெறி பிடிக்க காரணமே இவங்களோட வளர்ப்பு தான். நாய் ஓடிக்கிட்டே இருக்கணும், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், அதோட துணை இல்லாமல் இருக்காது. நாய்களுக்கு கூட்டமாக திரியணும். நாய்களுக்கு வெறி பிடிக்கிறது, யானைக்கு மதம் பிடிக்கிறதுக்கெல்லாம் காரணம் அதோட குணத்தை நம்ம மாற்றுறது தான். அது காடுகளில் கூட்டமாக ஓடிட்டே இருக்கும், சாப்பிட்டுட்டே இருக்கும், அது துணையோட சேர்ந்து கொண்டே இருக்கும், இனப்பெருக்கம் செய்து கொண்டே இருக்கும். வீடுகளில் கட்டி போட்டு வளர்க்கும் போது அதோட குணத்தை நம்ம மாற்றுறோம். நாய்களுக்கு சரியான மருத்துவ சிகிச்சை கொடுப்பது கிடையாது. இவர்கள் சாப்பிடும்போது அது கொஞ்சம் சாப்பாடு போடுவாங்க, அதுக்கு எவ்வளோ போட்டாலும் பத்தாது. வெறிநாய் கடிக்கு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள மருத்துவமனை கொண்டு போய் சிகிச்சை எடுக்கணும், இல்லைன்னா கொடூரமான சாவு தான். அவ்வளவு விஷம் வெறிநாய் கடிக்கு இருக்கு. முதன் முதலாக வேட்டைக்கு பயன்படுத்திய நாய் போருக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு. அழகுக்காக, தன்னோட ஸ்டேட்டஸ்க்காக, கெத்துக்காக வளர்க்க ஆரம்பித்தாங்க. நாய் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்குதுன்னு சில பேர் வாக்கிங் போகிறதுக்கு துணைக்கு நாய் வேணும். ஏன்னா 20 பவுன் 10 பவுன் செயின் போட்டுட்டு போகிறப்ப அதை பாதுகாக்க இந்த தெருநாய்கள் எப்படி உருவானதுன்னா, வீட்டுக்குள்ளே நாயை வளர்த்தவன் வேட்டைக்கு பயன்படுத்த ஆரம்பித்தவன் 4-6 குட்டி போடும்போது அதை பராமரிக்க முடியாமல் சில கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவான். இப்படி தான் தெருநாய்கள் எண்ணிக்கை அதிகமானது. உலகம் முழுவதும் 90 கோடி நாய்கள் இருப்பதா சொல்லப்படுது. அதில் 35% நாய்கள் இந்தியாவில் இருக்கு. ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா போன்ற வெளிநாடுகளில் பல கட்டுப்பாடுகள் இருக்குது, காப்பகங்கள் இருக்குது. இந்தியாவில் எதுவும் கிடையாது. இனிமே வந்தால் தான். வெளிநாடுகளில் ABC என சொல்லப்படுகிற அனிமல் பர்த் கண்ட்ரோல் இருக்குது. அதனால் அங்கே கட்டுக்குள் இருக்குது, இங்கே கட்டுப்படாமல் இருக்குது. மாநகராட்சி நிர்வாகம் நாய்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுத்தால் இந்த விலங்கு நல ஆர்வலர்கள், இந்த பீட்டா போன்ற அமைப்புகள், நாய்கள் மீது அன்பு கொண்டவர்கள் வந்து தடுத்துடுவாங்க. இனிமே அது நடக்காது. தமிழ்நாடு அரசு பல கோடி நிதிகள் ஒதுக்கி இருக்கு நாய்களை கட்டுப்படுத்த, நாய்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்வதற்கு.
8 முதல் 15 வயது குழந்தைகளை தான் நாய் அதிக அளவில் கடிக்குது. வெறி பிடித்த நாயின் எச்சில் பட்டால் நமக்கு ராபிட்ஸ் என்கிற நோய் தொற்று வரும். அப்படின்னா கடிச்சா என்ன ஆகும்? காசு இருக்குன்னு சில தடை செய்யப்பட்ட நாய்களை வாங்கி வேணும்னே வளர்க்குறாங்க. அது போடக்கூடிய குட்டியை கிராஸ்னு சொல்லி தெருவில் விட்டுறாங்க. இப்படி தான் தெருநாய்கள் அதிகமானது. இந்த தெருநாய்களால் பாதிக்கப்படுவது ஏழை எளிய சாமானிய குடும்ப பிள்ளைகள் தான். மனிதன் விபத்தில் சாகிறான், நோய் வந்து சாகிறான், பல வழிகளில் அகால மரணம் அடைகிறான். ஆனால் இந்த தெருநாய் வெறுநாய் கடித்து பல ஆயிரம் பேர் வருடத்தில் உயிரிழப்பு ஏற்படுவதாக சொல்லப்படுது. அதுலேயும் இந்த தெருநாய் கடித்து மரணம் வர்றதுலாம் ரொம்ப கொடூரமான மரணம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Delta7 நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல.